Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Om Sakthi Om Sakthi Om Sakthi Om. கருவிலே திருவுடைய நல்லகரி வாழர்தம் கனிவான நட்பு வேண்டும். காசுமனகாசைகளில் வேசையரைப் போலாடி கரவாத புத்தி வேண்டும். அருளுடைய பெரியவர்கள் ஆசி வேண்டும். நெஞ்சில் அகலாத அன்பு வேண்டும். ஆதரவில்லாதவரை நல்லவரை பார்த்து நான் ஆதாரமாக வேண்டும். மருளுடைய மான் போலும் மங்கையொரு தேவி என் மனையாட்டியாக வேண்டும். மானமெனும் ஒன்றிலே மாறாது குறிவைத்து வாழ்க்கையை காக்க வேண்டும். இருளகல ஒளி வீசும் இறைவனது தேவியே இவை சேர வேண்டும் எனையே. இனியதொரு மதுரை நகர் அரசு பெற்றிருக்கின்ற இளைய மீனாட்சி உமையே. கருவிலே நான் தூங்கி காலம் கழிக்கையில் காற்றாக வந்தவள் நீ. கையிலே பிள்ளையாய் பைய கிடக்கையில் கனிந்த பாலானவள் நீ. உருவிலே பெரிதாகி பள்ளிக்கு செல்கையில் உடன் வந்த கல்வியும் நீ. உறவிலே ஒன்றாகி திருமணம் நடக்கையில் ஒளி மாலையானவள் நீ. திருவோடு பிள்ளையன் மனையிற்பிறக்கையில் சிறந்த காட்சியும் நீ. தேசங்கள் யாவிலும் தொழில் செய்ய செல்கையில் செல்வமாய் நின்றவள் நீ. குருவான குமரனின் அறிவான அன்னையே கோல நடராஜன் துணையே. கோவிலிடையந்தனர்கள் கூடி வரும் தில்லையில் கொஞ்சும் சிவகாமி உமையே. பட்டாடை கட்டி உன்னை பார்க்கின்ற வேளையில் பத்தினியை நான் பார்க்கிறேன். பல்லக்கிலேறி நீ ஊர் முழுதும் சுற்றுகையில் பைரவியை நான் காண்கிறேன். எட்டாத தேர் நடுவில் ஏற்றி உன்னை வைக்கையில் இன்தமிழை நான் காண்கிறேன். எங்கெங்கு போயினும் எதனை நான் காணினும் அங்கெல்லாம் உன்னை காண்கிறேன். தொட்டார்க்கு தாயாக தொடர்வார்க்கு சேயாக தோகை நீ இருந்ததென்ன? சோழகுலம் பலகாலம் ஆளுவரை நீ எங்கு துணையாயிருந்ததென்ன? கொட்டாத மேளங்கள் கொட்டுகிற கூத்தாடி கோல நடராஜன் துணையே. கோவிலிடையந்தனர்கள் கூடி வரும் தில்லையில் கொஞ்சம் சிவகாமி உமையே.
சிந்தூரம் குங்குமம் செவ்வானம் அவ்வானம் திகழ வருகதிரின் உதயம். தேசுமிகு மாணிக்கம் திரு ஏறு கமலமச்செங்கமல மஞ்சு பவழம். மந்தாரம் மழை நாளில் வரும் இந்த ரக்கோவும் வண்டூரும் மழையில் நரவும். மான்மதம் செங்குருதி பொன்மலரும் மாதுளம் மாதுளம் சிதறு முத்தும். செந்தியின் வண்ணமெனவே சொல்லும் மேனியும் செப்பரிய அழகு வடிவும். சிங்காதனத்திலும் சிவனார் மனத்திலும் சீர்கொண்டிலங்கும் எனினும் என் தாய் நின் பேர் சொல்லும் ஏழையேன் அறிவிலும் என்றென்றும் திகழ வருவாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. தேராத கவியெனிலும் மாறாத காதலால் திருமுன்பு சாற்றுகின்றேன். சிந்தையனுவோ ஒன்றும் தேவியுனதேயாகச் செய்ய தமிழ் பாடுகின்றேன். ஆறாத துயருக்கும் அகலாத கவலைக்கும் ஆரை நான் நொந்து கொள்வேன். அறியாது பிழை செய்து சரியாக வதைப்பட்ட கவலத்தை எங்கு சொல்வேன். நீராக வேணிருதர் புறமூன்றும் செற்ற உன்னை நெஞ்சார போற்றுகின்றேன். நெற்றி விழியால் எனது குற்றமலை பொடியாக நின்னருளை வேண்டுகின்றேன். ஈரேதும் இல்லாது இன்ப வடிவாக என் இதயதள மீது மொழிவாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. என்ன கவி பாடினால் உன் மனது மாறுமோ? என் மீது கருணை வருமோ? எவர் மூலம் அணுகினால் யான் செய்யும் விண்ணப்பம் எளிதாக நிறைவேறுமோ? சொன்னபடி கேளாமல் துயர் செய்யும் என் மனம் தூய்மை வர வழியும் உண்டோ? சோதித்து வாட்டுவது போதுமென உன்னிடம் சொல்லுபவர் யாரும் இல்லையோ? சின்ன மலர் என்றாலும் தேன்துளி சுமந்துதவம் செய்து வரும் மலர் அல்லவோ? செப்புவது பிழைபடினும் செவி இன்பம் தரவல்ல செய்மழலை மொழியல்லவோ? இன்னபடி தான் பெற்ற பிள்ளை துயர் எய்துகையில் இழகாத தாயும் உண்டோ? இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.